உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை அண்ணனோடு ஒரு உரையாடல். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Ponmudi அவர்கள் வந்து
இல்லை, அதுக்கு முன்னாடி சித்திரகுமார் ஆரம்பிக்கும் போதே ஒரு புன்முறுவலோட ஆரம்பிக்கிறேன். என்ன காரணம்னு தெரிஞ்சிருக்கும்.
இல்ல ஒண்ணும் இல்ல.
ஊர் வெள்ளம் மழைன்னு தத்தளிச்சிட்டு இருக்குது. நீ ஊருக்கு போகலையா? நீ நிவாரண பணிகள்லாம் செய்யறதுக்கு
இல்லண்ணே, அங்க செய்றதுக்கு நெறைய பேர் இருக்காங்க.
மாரி செல்வராஜ்லாம் போயிருக்காரு, நீ போக மாட்டியா?
ஆமா. இல்ல நான் ஆல்ரெடி இந்த மாசம் நெறைய லீவ் போட்டேன், அதான் போல.
உங்க வீடெல்லாம் எப்படி?
வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்துருச்சு தான். ஆனா ரொம்ப பெருசா எதுவும் இல்ல. மாடியிலயும் ரூம்ஸ்லாம் இருக்கு அங்க இருக்கு.
ப்ராப்பர் தூத்துக்குடியா நீ?
ஆமாண்ணே, ப்ராப்பர் தூத்துக்குடி.
Okay okay.
அதுக்கப்புறம் மாடியிலலாம் ரூம்ஸ் இருக்கு. அங்க தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க வீட்ல எல்லாரும்.
மாடி மாடியில ரூம் இருக்கு. ஓகே, பெரிய இடம் தான் போல இருக்கு.
ஆ.
சமூகம் பெரிய இடம் போல இருக்கு.
அந்த அளவுக்கு இல்லண்ணா. ஆ ஓரளவு தண்ணி ரெண்டு நாள்லயே சரியாயிடுச்சு. எங்க வீடு இருக்கக்கூடிய ஏரியால. மத்தபடி சித்தி வீடு, மாமா வீடு எல்லா வீடுமே ரொம்ப அதிகமாயிடுச்சு.
இப்பதான் நான் நோட் பண்றேன், அவன் கட்டின வாட்ச் அப்படியே இருக்கும். வாட்ச் வாரத்துக்கு ஒரு வாட்ச் மாறிக்கிட்டே இருக்கு. இப்பதான் இதெல்லாமே தெரியுது பாரு. ஸோ மாமா வீடெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு, உங்க வீடு சேஃப்.
ஆ ஆமா. எங்க வீடு சேஃபு. கிட்டத்தட்ட எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வச்சுக்கோங்க.
பட் போகணும்னு தோணலையா?
இல்ல அங்க போய் நான் என்ன பண்றது? எங்க வீட்ல இருக்கிறவங்களே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க தண்ணியில.
அவங்களே எங்கேயாவது போக சொல்ல வேண்டியதா இருக்கும்போது
ஆ அவங்களே வந்து மொத ரெண்டு நாள் தண்ணி அதிகமா இருந்துச்சுன்னு போட்லாம் வந்திருக்கு. போட்ல வந்து அம்மாவும், தம்பியும் மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்ப நான் போனாலும் அதே தான் நெலம. அதனால தான் எதுக்கு ஆமா.
உனக்கு ஒரு போட் அனுப்பணும், அதுக்கு நீ இங்கேயே இரு, நீ வரட்டுமா அப்படின்னா நீ வராம இருக்கிறது தான் நீ பண்ற பெரிய உதவிம்பாங்க.
அத நம்ம நீ அது ஆமா. எப்படின்னா முந்தின வாரம் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி எவ்வளோ இருக்கு?
நாங்க வரட்டுமா?
குறைஞ்சிருச்சா இல்லையான்னு. இப்ப என்னடான்னா நான் ஃபோன் பண்ணி கேட்கிற நிலைமை ஆயிடுச்சு. இங்க இருந்த மாரி தான் அங்கேயும் உடனே டவர்லாம் கிடைக்கவே இல்ல.
ஓகே.
அப்படியே.
பட் எனிவே, சித்ரகுமார்கிட்ட பேசும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த மாரி செல்வராஜ் போனதே பயங்கர ஒரு டிஸ்கஷன் ஆச்சுல்ல.
ஆமாண்ணா ஆமாண்ணா
எனக்கு என்னவோ அது ஒரு தப்பான ஒரு விஷயமா தோணலை.
எனக்கும் அப்படிதான் தோணல. ஆனா இங்க பலரும் அத விமர்சிக்கும் பொழுது எனக்கு அது பெருசா அந்த விமர்சனம் சரியா படல.
சி எனக்கு பர்சனலி மாரி செல்வராஜோட பழகிறதுக்கான சில வாய்ப்புகள் கிடைத்த தருணங்களை வச்சு சொல்றேன். நேச்சுரலி அவர் அவர் அதுதான். அவர் உதயநிதிக்கு கூட இந்த படத்தை பண்ணலைனாலும் களத்துக்கு போயிருப்பார்.
போயிருப்பாரு.
பட் மீடியா ஒரு அட்டென்ஷன் கொடுத்துருக்குமாங்கிறது மட்டும்தான் கேள்வி. ஏன்னா இப்போ மாமன்னன் படத்தோட டைரக்டர், உதயநிதி படத்தோட டைரக்டர், இவர் ஃபோன் பண்ணால் உதயநிதி வருவார். ஸோ இந்த மீட்டரில் இருக்கிறதுனால மட்டும் தான் இது ஒரு டிஸ்கஷன் ஆகிறதா பார்க்குறேன் இல்லையா?
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சென்னை ஃபிளட்ஸில் நிறைய டேரக்டர்ஸ் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. பல பேருடைய முகங்கள் வெளியே தெரியல.
இப்போ உதயநிதி அவர்கள் வந்து ஒப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. நேற்று வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் டெல்லியில கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல கூட, அப்போ நாங்க கேட்கலாம் இல்லையா, நீங்க எப்படி வந்தீங்க, யார் அப்பன் வீட்டு சொத்து, ஒரு ஒரு சிறந்த ஒரு தமிழறிஞருடைய பேரன் நீங்க, இப்படியான வார்த்தைகளை நீங்க தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட அறிவுரை கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அவர் சத்து பத்திரிகையாளர் சந்திக்கும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி மாண்புமிகு அப்பன் வீட்டு சொத்து அப்படின்னு கேட்கலாமா? நான் என்ன அப்பன் வீட்டு சொத்துன்னு கேட்கறதுல என்ன தவறு வந்துருச்சு அப்படின்னு கேட்டு இது ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அந்த பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க?
சரி, எனக்கு இந்த வார்த்தை பொருள் எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. உதயநிதி ஸ்டாலின் கேட்ட அந்த துணி வந்து தவறா இல்லையாங்கிறத தாண்டி உண்மை என்ன, ஃபேக்ட் என்ன, கொடுத்த நிதி என்னாச்சு, இவ்வளவுதான். இதுதானே நமக்கு டிஸ்கஷன் இல்லையா? ஏன்னா காலம் காலமா இவங்க இப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அப்புறம் ஒன்னா சேர்ந்துப்பாங்க. பழைய வரலாறு தான், பட் இருந்தாலும் எத்தனை தடவை பேசினாலும் அதெல்லாம் வரலாறு தானே, அதை மாற்ற முடியாது. நீங்க இதே சென்னை ஏர்போர்ட்ல வந்து இந்திரா காந்தி அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்ட போது உள்ளார போந்து அடி வாங்கி மண்டை விடப்பட்டவர் தான் பழநெடுமாறன். ஓகே, அவர் மேலதான் அவங்க மேல விழ வேண்டிய அடியில பாதி அடி விழுந்துச்சு. இன்னைக்கு பழநெடுமாறன் எங்க இருக்காரு? இந்திரா காந்தியை தாக்குன கா திமுக காங்கிரஸோட என்ன மாதிரியான ஒரு உறவுல இருக்குது? ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதே இந்திரா காந்தியை தான் வந்து திரும்ப வந்து ஆமா நிலையான ஆட்சி தருகன்னு கூப்பிட்டாங்க.
நேருவின் மகளை வருக
ஸோ இதனால இவங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை பிரயோகங்கள் வந்து மாத்திக்கிறதுல பெரிய சங்கடங்கள் இருக்கதான் நான் நினைக்கல. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, யாருடைய அப்பா வீட்டு சொத்துங்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. நம்ம பொதுமக்களுடைய சொத்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
பொதுமக்கள் கஷ்டப்பட்டு ஒரு இஎம்ஐ போட்டு அவன் வாங்கின வண்டி, காரு, டெலிவிஷனு, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரியான பல விஷயங்களை இழந்துட்டு, இன்னும் சொல்லப்போனால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் கூட இவ்வளவு எவிடென்ட்டாக பார்க்க முடியல. இப்போ அதை கண் கூட பார்க்க முடியுது. நம்ம எதிர்பார்த்ததை விட இல்லை அல்லது நாம் வந்து மனசுல நம்ம யூகிச்சு வச்சிருக்கிறத விட மழை வெள்ள பாதிப்புகள்ங்கிறது ரொம்ப அதிகம்.
அதிகமா இருக்கு.
நான் நம்ம தப்பிச்சிட்டோம், எனக்கு பெரிய டேமேஜ் இல்லை. எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு வாஷிங் மிஷின் மட்டும் தான் போச்சு. அதுலேயுமே ஒரு சின்ன ரிப்பேர் பண்ணோடனே அது சரியாயிடுச்சு. பட் எல்லோருக்கும் அதே சூழல் கிடையாது. ஒரு ஒரு சில பேருக்கு கார் போயிருக்கு. அந்த கார்லாம் வந்து இன்சூரன்ஸ்ல இப்போதான் ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கீழே அந்த பத்தாவது வரிக்கு கீழே ஒரு சின்னதாக ஒரு வரி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு இப்போதான் ஒவ்வொன்றா படிச்சு காட்டுவானுங்க.
ம்.
ஸோ இப்படியான ஒரு சிக்கல்ல மக்கள் நின்றுட்டு இருக்கும்போது மத்திய அரசு தன்னால் முடிந்ததை செய்வதாக நான் பார்க்கிறேன். இதுல மத்திய அரசு வந்து உத்தரப்பிரதேசில் வந்திருந்தா அதை வேற மாதிரி அறிவிச்சிருக்கும், இங்க வந்திருந்தா வேற மாதிரி அறிவிச்சிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இந்த தேசிய
தேசிய பேரிடராக
ம்.
பேரிடருக்கே அவங்க விளக்கம் சொல்லியிருக்காங்க. இதுவரை எந்த ஒரு பேரிடரையும் தேசிய பேரிடராலாம் நாங்கள் அறிவிக்கவே இல்லை.
பேரிடராக
இதை சொன்னதற்கு பிறகு பிறகு பாத்தீங்கன்னா இப்போ வந்து இதை வந்து முதல்வர் அவர்களே பிரஸ் மீட்ல பேசும்போது இதை ஒரு கடும் பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை மாத்தி பயன்படுத்துறாரு. அதற்கு முன்பாக சன் நியூஸ்ல போட்ட கார்டு இன்னமும் சோசியல் மீடியால சுத்தி வந்துட்டு இருக்கு.
ஆனா டெலிட் பண்ணிட்டாங்க, டெலிட் பண்ணிட்டாங்க, போட்டாங்க.
தேசிய அது சி அதுதானே மொத்தத்துல போட்டியா இல்லையா? சன் நியூஸ்ல ஒரு கார்டு வந்தது உண்மைதானே.
ம்.
தேசிய பேரிடராக அறிவிப்பதில் மத்திய அரசுக்கு தயக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏதோ மத்திய அரசு வந்து இதை தேசிய சி அது என்ன ஆகுதுன்னா, மத்திய அரசு தேசிய பேரிடராக அறிவிப்பதற்காக தயக்கம் காட்டுகிறதுங்கிற போது கடைக்கோடியில இருக்கிற ஒருத்தருக்கு என்ன தோணும்?
ம்.
ஒரு தூத்துக்குடிக்காரனுக்கு என்ன தோணும்?
ம்.
அவன் திரும்ப வந்து நியூஸ் சன் நியூஸ் போட்ட கார்டு டெலிட் பண்ணிட்டானாங்கிறது எவ்வளவு பேருக்கு தெரியும்? பட் ஆனா சன் நியூஸ் போட்ட கார்டு அவனுக்கு போகுது. அப்ப அவன் என்ன சொல்றான், இவங்களுக்கு என்னடா ஆச்சு, நம்ம இந்த அளவுக்கு தத்தளிச்சிட்டு இருக்கோம், இதை கூட தேசிய பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னா வேற எதை அறிவிப்பான்னு அந்த கோபம் தான் முதல்ல போய் அவனுக்கு வருமே தவிர, அந்த கோபத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலையை பண்ணிட்டு கார்டை டெலீட் பண்ணிட்டா சரியாயிடுமா?
கோவம்
இப்ப நம்ம அந்த மாதிரி ஒரு கார்டு போடுறோம், ஏதோ ஒரு தவறான ஒரு தகவலை போட்டு டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. ஸோ அப்படி தான் எனக்கு தெரிஞ்சு கடந்த ஓர் ஆண்டுல சன் நியூஸ் மாதிரி இவங்க சொல்றாங்கல்ல சாவர்கர் பரம்பரை மன்னிப்பு கேட்டார்கள், அந்த மாதிரி போட்ட கார்டை டெலீட் பண்ண ஒரு டெலிவிஷன் வேற எதுவுமே கிடையாது. அவ்வளோ அவசரம் என்ன, அவ்வளோ அவசரம்?
அவ்வளோ ஒரு அவசரத்துல ஒரு ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் தொலைக்காட்சி பண்ணலாம், ஒரு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய ஊடகம், ஒரு டிஜிட்டல் ஊடகம் பண்ணலாம். சன் நியூஸ் எவ்வளோ பெரிய பிராண்ட், அதை ஹெட் பண்றது யாரு? குணசேகரன் மாதிரியான ஒரு மூத்த பத்திரிகையாளர் பண்ணக்கூடிய ஒரு பிராண்ட்ல இப்படியான தப்பும் தவறுகளும் எப்படி வரும்? இது இன்னைக்கு நேற்று நடக்கல, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கடந்த ஒரு வருஷமா அடிக்கடி நடக்குது. அப்படின்னா உங்களுடைய அந்த டிஜிட்டல் டீமை நீங்க கண்ட்ரோல்ல வைக்கலன்னு அர்த்தமா இல்லை என்னங்கிறது எனக்கு தெரியல. அது எப்படி தொடர்ச்சியா மத்திய அரசுக்கு எதிராக மட்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் வருது, மாநில அரசுக்கு எதிராக ஒரு கார்டு கூட வர மாட்டேங்குது?
அதான் இந்த இந்த போட்டியில நம்ம முந்திக்கணும், டக்குன்னு ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணிடணுங்கிற அந்த ஒரு அவசரத்துல செக் பண்ணாம டக்கு டக்குன்னு போட்டுறாங்க.
வரணும்ல. இதே அவசரத்துல ஒரு டிஜிட்டல் மீடியால போடுறோம். இப்போ நம்ம ஒரு கார்டு போட்டுறோம், போட்டுட்டு நாங்களும் போட்டியில முந்திக்கிட்டு நாங்கள் வந்து ஆதனுக்கு முன்னாடி, சாணக்கியாவுக்கு முன்னாடி, அவங்களுக்கு முன்னாடி, இவங்களுக்கு முன்னாடி இந்த செய்தியை கொடுக்கணும்னு போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? அது எப்படி தேசிய பேரிடர் என்ற ஒன்றே கிடையாதுங்கிறது ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய திரு குணசேகரன் அவர்களுக்கு தெரியாதா? அல்லது அவர் லீட் பண்ணக்கூடிய அவருடைய டெலிவிஷன் நம்ம இதுல இருக்கக்கூடிய அவருடைய கோர் டீம்ல இருக்கக்கூடிய சீனியர் எடிட்டர்ஸ், அங்க இருக்கக்கூடிய ஓஇ சப் எடிட்டர்ஸ் யாருக்குமே தெரியாதா? இல்லை டிஜிட்டல் டீம் யாருக்குமே கைடன்ஸே இல்லையா? டிஜிட்டல் டீம்ங்கிறது கட்டற்ற சுதந்திரத்தோடு இயங்குதா? இல்லை அப்படி போட்டுட்டு அந்த கார்டை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா, கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணாதுங்கிற தைரியமா, இல்லை என்னங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அது தப்புன்னு சொல்றேன், அது தப்புன்னு சொல்றேன். சி மறுபடியும் சொல்றேன், இதே குணசேகரன் அவர்கள் நியூஸ் எயிட்டீன்ல இருந்த பொழுது அவருக்கு ஒரு பிரச்சனை பொழுது அன்னைக்கு அவர் பக்கத்துல நின்னோம். அது அன்னைக்கு இருந்த நிலைப்பாட்டினுடைய தன்மை. அது மட்டும் அல்ல, இன்று வரை ஒரு சகோதரர் தான். பட் அதுக்காக இப்படியான ஒரு பொய் வதந்திகளை பரப்ப வேண்டிய அவசியம் எங்கிறது வருது? இது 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 சமூக பதட்டத்தை அதிகரிக்காதா? மத்திய அரசின் மேல் ஒரு வெறுப்புணர்ச்சியை ஊட்டுவதை திமுக செய்யலாம். ஏன்னா திமுக அது அரசியல். சன் நியூஸ்க்கு எப்படி அது அரசியலா இருக்க முடியும்? நீங்களும் minister ministry of information and broadcasting கீழே தானே வரீங்க, வரீங்க தானே?
ம்.
தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு இந்த மாதிரி செய்தி ஒளிபரப்பு துறைக்கெல்லாம் உங்களுடைய நிறுவனத்தை சேர்ந்தவர்களே அமைச்சர்களாகவும் இருந்திருக்காங்கல்ல. இனிமேவும் நீங்க என்ன முழுக்க முழுக்க மத்தியில ஆளுங்கட்சியாகவே இவங்க இவங்க நாளைக்கு மத்திய அமைச்சரானதுக்கு பிறகு நாளைக்கு தயாநிதி மாறன் ஒருவேளை என்னைக்கோ ஒரு நாள் சமீப சில வருடங்களுக்குள்ளார நடக்காதுன்னு வச்சுப்போம். பட் இருந்தாலும் என்னைக்கோ ஒரு நாள் திரும்ப அமைச்சராகும் பொழுது ஒன்றிய அமைச்சர்னு சொல்லுவீங்களா, மத்திய அமைச்சர்னு சொல்லுவீங்களாங்கிறதே ஒரு பெரிய டிபேட். பட் இருந்து சொல்றேன், அவர் அன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் தானே, சென்ட்ரல் மினிஸ்டர் தானே, சென்ட்ரல்ல தானே கேபினெட் கேட்பீங்க.
கண்டிப்பா.
ஸோ ஒரு அரசியலை நீங்க செட் பண்றீங்க. பட் ஆனால் அந்த அரசியலை செட் பண்றோங்கிறதுல எதுக்கு இவ்வளோ ஆர்வம், எதுக்கு இவ்வளோ அவசரம்? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த இடத்த தான் நான் நான் வந்து டிஸ்கஸ் அண்ட் டிபேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இங்கு நிதி என்பது தமிழ்நாடு கேட்ட நிதி கிடைக்கல, அதுக்கு வந்து நிதி அதிகமாக ஒதுக்கணும், அதெல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன கேட்குறாங்க, கொடுத்தது என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. தப்பு இல்லைல்ல, கொடுத்தது என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கான சி இவங்க சொல்றபடி பார்த்தா சென்ட்ரல்ல உட்காந்துருக்கவங்க அந்த வேலை தானே பார்த்தாகணும்.
ம்.
ஏன்னா நாளைக்கு நிதி என்பது இன்னும் நாலாயிரம் கோடி இல்லைன்னா ஐயாயிரம் கோடி கொடுத்தாலும் நீங்க பத்தலைன்னு சொன்னீங்கன்னா அப்போ எப்படி நீங்க செலவு பண்ணீங்க, என்னென்ன முகாந்திரங்களின் அடிப்படையில் செலவு பண்ணீங்க? தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சுன்னாங்க, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நாங்க, தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ரெண்டு, கடைசியா இப்போ பார்த்தா நாற்பத்தி ரெண்டு சதவீதம்னு ஒரு இடத்துல வந்து நிக்குது. இப்போ நாற்பத்தி ரெண்டா தொண்ணூத்தெட்டா? நாற்பத்தி ரெண்டு தானே, அந்த நாற்பத்தி ரெண்டுக்கு நாலாயிரம் கோடியா, இல்ல தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் முடிஞ்சிருச்சா, இல்ல தொண்ணூத்தி தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருச்சா? இதை பத்தின ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடப்படணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ இந்த வெள்ளை அறிக்கைங்கிற ஒரு விஷயமோ அல்லது இதை பத்தின இந்த நிதி ஆதாரங்களை எப்படி செலவு செஞ்சாங்கிறத பத்தின டீடைல்ஸ் அண்ட் டிஸ்கஷன்ஸை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கன்ஸ்ட்ரக்டிவா எடுத்துட்டு போறதை விட்டுட்டு இது யார் வீட்டு சொத்து, அது யார் வீட்டு சொத்து அப்படின்னா காலம் காலமாகவே இங்கு மக்களுடைய பணத்தை அந்தந்த ஆளும் கட்சிகள் அவங்க அப்பா வீட்டு சொத்தா தான் நினைச்சிட்டு செலவு பண்றாங்க. நம்ம கிட்ட கேட்டுட்டா முடிவு பண்றாங்க, ஒரு நினைவிடம் வைக்கிறதுக்கு, கடல்ல பேனா வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட கேட்டுட்டு டிசைட் பண்ணாங்களா?
இல்ல.
அந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் யாரோட அப்பா வீட்டு சொத்துங்கிற டிஸ்கஷனே வர மாட்டேங்குது இல்ல.
ம்.
அப்போ அது உங்க உங்க இஷ்டத்துக்கு தானே நீங்க எடுத்து செலவு பண்றீங்க. ஸோ அப்போ மேலிருந்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கும் பொழுது ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதன் மூலமா நீ நீ ஒரு விஷயத்தை நோட் பண்ணினா தெரியும், சனாதனம் ஒரு ரெண்டு மாசம் பீக்கில் நடந்த டிஸ்கஷனு யாருக்கு எதிராக? மத்தியில் இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக, அல்லது north vs south அப்படிங்கிற அந்த டிவைடை வைடன் பண்ற மாதிரியான ஒரு ஒரு மோட்டோல நடந்துச்சு.
ம்.
சனாதனம் முடிஞ்சது. இப்போ அடுத்தது என்ன வந்துருச்சு? இப்போ இந்த உங்க அப்பா வீட்டு சொத்தா, யார் அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு. ஸோ இப்போ இது இதை வச்சு அடுத்த ஒரு ரெண்டு மாசம் இது எல்லாமே எதற்கான ஒரு ப்ரொஜெக்ஷன்னா, உதயநிதிக்கான ஒரு டிரான்சிஷனை ஒரு கிராண்டான ஒரு மேனர்ல இங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரோ திராவிடியன் ஐடியாலஜியில் இருக்கக்கூடிய எல்லோரும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இடத்துல எல்லோருமே இப்போ பார்த்தீங்கன்னா நீ சோஷியல் மீடியால நீ ரீசெண்டாக பாரு, கலைஞரை விட ஸ்டாலினை விட உதயநிதி is more dangerous போட ஆரம்பிச்சிட்டாங்க, பாத்தியா இல்லையா? ஸோ இது வந்து என்னன்னா முடிசூட்டு விழாவிற்கான ஒரு முன்னேற்பாடாக நான் இதை பார்க்கிறேன். மற்றபடி இதுல ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஸ்கஷன் நடக்கதான் நினைக்கல. இவங்க ரெண்டு பேரும் இப்படி போட்டுக்கிற சண்டைனால மக்களுக்கு என்ன பயன்?
இல்ல, இன்னொன்னு உதயநிதி அவர்கள் சொல்றாங்க என்னன்னா, இந்த ஒன்பது ஆண்டு கால ஆட்சியே வந்து ஒரு பெரிய பேரிடர் தான். இதுல ஏன் ஒரு பேரிடரா இன்னொரு பேரிடர் அறி அறிவிக்கணும்னு நினைக்கிறாங்க.
இது இது ஒரு பெரிய பேரிடராக இருந்தால் இந்த ஒன்பது ஆண்டுகள்ல பாஜக சந்தித்த எல்லா மாநில தேர்தல்களையும் அந்த கட்சி தோத்திருக்கணும். தோத்துருக்காங்க, தோக்கவே இல்லைன்னா சொல்ல மாட்டேன். கர்நாடகால தோத்துருக்காங்க, ஆமா தோத்தாங்க.
ம்.
ஸோ கர்நாடகால அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, இப்போ எதிர்கட்சியா இருக்காங்க, அவ்வளவுதான். மூன்றாவது இடத்துக்கோ நாலாவது இடத்துக்கோ அவங்க வந்து நிராகரிக்கப்படலை. அவங்களுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்க வந்திருந்தா படுதோல்வி அப்படிங்கிற ஒரு நிலையை அவங்க அடைஞ்சு ஒரு பத்து எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது படுதோல்வி, நான் ஒத்துக்கிறேன். அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மட்டுமல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சேர்த்து போடக்கூடிய மார்க் தான், கரெக்டா?
ம்.
இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு இன்னொரு ஃபியூ மந்த்ஸ் இருக்கும்போது ஒரு மூணு ஸ்டேட்டோட எலெக்ஷன், நாலு அஞ்சு ஸ்டேட்டோட எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். அதுல முக்கியமா அந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் ஹார்ட்லேண்டுடைய ஒரு மூன்று மிக முக்கியமான மாநிலங்கள்ல, அதுவும் ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு சொன்ன சத்தீஸ்கர் உட்பட மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா வென்று வருது. எப்படி வென்று வருவாங்க? இவங்க சொல்ற மாதிரி இது ஒரு பேரிடரான ஒரு ஆட்சினா எப்படி வென்று வருவாங்க? நான் சொல்றேன், ரெண்டரை வருஷம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கதான் பேரிடர் ஆட்சி. இதை நான் மட்டும் சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் விமர்சகர்களும், இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு ஜாலரா அடிச்சிட்டு இருந்தவங்க கூட சொல்றாங்க. ஒரு சில பேர் பட்டும் படாம சொல்றாங்க, ஒரு சில பேர் வெளிப்படையா பட்டவர்த்தனமா சொல்றாங்க. ஆமாவா இல்லையா? சி பத்திரிகையாளர் மணி எடுத்துக்கோ, மூத்த பத்திரிகையாளர் மணி, அவரையும் வந்து சங்கிங்குவாங்க. ஷபீர் எடுத்துக்கோ, அவரையும் சங்கின்ட்டாங்க.
ம்.
தன்யா ராஜேந்திரன் எடுத்துக்கோ, அவரையும் சங்கின்ட்டாங்க. ஒரு நேரத்துல சந்தியா ரவிசங்கர் கலைஞருடைய வாழ்க்கை வரலாறு ஆங்கிலத்துல எழுதுனாங்க. ஓகே, அந்த சந்தியா ரவிசங்கருடைய கருத்து இன்னைக்கு என்னவா இருக்குது? தன்யா ராஜேந்திரன் வந்து உங்களுக்கு வந்து ப்ரோவா உங்களுக்கு சவுண்ட் ஆகுற வரைக்கும் நல்லா இருந்தது. அண்ணாமலையை பேட்டி எடுக்கும் பொழுது, பாஜக விமர்சிச்சு கட்டுரை எழுதும்போது, அதே தன்யா ராஜேந்திரன் அப்போது என்ன பேசினார்னு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மெச்சூரிட்டின்னு ஒண்ணு இருக்கும்ல.
ம்.
ஒருத்தன் பத்து வயசுல பண்ண அதே விஷயத்தை எப்ப பண்ணிட்டு இருப்பான் இல்லையா? யாரோ ஒரு நடிகர் கமல் நினைக்கிறேன், இல்லை யார் பேசினாங்கன்னு தெரியல, நான் அப்போ வந்து ட்ரௌசர் போட்டிருந்தேன், அதே அதே ட்ரௌசர் நான் இன்னைக்கு வரைக்கும் போட்டுட்டு இருக்க முடியாது, நான் வளர்ந்துட்டேன், அதனால இன்னைக்கு நான் வந்து பேண்ட் போட்டிருக்கேன், இல்லை இன்னைக்கு நான் வேஷ்டி கட்டியிருக்கேன்.
ம்.
நீ வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ ஜட்டி தானே போட்டுட்டு நீ ரோட்ல வந்தா, நீ நான் குழந்தையா இருந்தேன் எங்க அம்மா தூக்கி இடுப்புல வச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அன்னைக்கு அது அவங்களுடைய கருத்து, இன்னைக்கு அவங்களுடைய கருத்து. ஆனா உங்களுக்கு
அதே தான் மணி அவர்களுக்கும் ஷபீருக்கும் அப்ளை ஆகுது.
சி நான் மணியை மணியை நான் அப்படி பார்க்கல.
முன்னாடி
மணிக்கெல்லாம் இனிமே வந்து அவருக்கு என்ன மெச்சூரிட்டி, அவர் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு இல்லையா? அவருடைய கருத்துங்கிறது நான் ஒரு டிரான்சிஷனா நான் பார்க்கிறேன். அவராலையும் டைஜஸ்ட் பண்ண முடியாம தான் அவர் பேசுறாரு. என் என் அறிவு கேட்டின வரைக்கும் மணியெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாத ஒரு பத்திரிகையாளர். நீ அவரையெல்லாம் வேலை பேசவே முடியாது.
ஏன்னா அவருக்கு இனிமே அவர் தன்னை விற்க வேண்டிய ஒரு சூழலில் அவர் இருப்பதாக நான் நினைக்கல. எனக்கு அவர் மேல மிகப்பெரிய ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா அவர் தன்னை வித்து இனிமே அவர் சர்வே ஆக வேண்டிய ஒரு அவசியத்துல அவர் இல்லை. அப்படிப்பட்டவர் சொல்லக்கூடிய விமர்சனங்கள், அது பாஜகவை பத்தி அவர் விமர்சிக்கிற விமர்சனத்தையும் நான் தலைவணங்கி ஏத்துக்கிறேன். அது அவருடைய பார்வை. ஓகே, அவர் ஒரு ஹார்ட் கோர், ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு லெஃப்ட் லிபரலிஸ்ட் எப்படி இருப்பானோ அப்படிதான் இருப்பார் அவர். அவர் எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் போகாத ஒரு மனுஷன். அவர் அவருக்கு விலை என்பது கிடையாது. அப்படிப்பட்டவரே அதான் சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஹிந்து மட்டும், அதாவது நான் சொல்றது ஆங்கில நாளிதழ் ஹிந்து இருக்கு இல்லையா, அது மட்டும் ஒரு ப்ராப்பரா ஒரு இண்டிபெண்டா, ஏன்னா அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் பல்வேறு குழப்படிகள், யார் நிர்வாகத்தை வச்சுக்கிறது, யார் எடிட்டோரியல் டிசைட் பண்றது, மாலினி பார்த்தசாரதி போன்றவர்கள் வெளியில எல்லாம் வந்துட்டாங்க. அதற்கு பிறகான ஒரு சூழல்ல சொல்றேன், இன்னைக்கு ஹிந்து மாதிரியான ஒரு பத்திரிகை திமுகவுக்கு ஜாலரா அடிக்காத ஒரு சூழல்ல இருந்தா இன்னைக்கு ஹிந்து கிழிச்சு தொங்க விடுவாங்க. ஆனா அவங்களுக்கு அதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா பல வகையில, ஒரு வகையில அவங்க தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் குடும்பத்தோடு ஒரு நெருங்கிய உறவாகிட்டாங்க. இந்த பக்கம் திமுகவோட அவங்க ரொம்ப இணக்கமா போக வேண்டிய ஒரு சூழல்ல இருக்காங்க. இதே மாதிரியான சில அழுத்தங்கள் மற்ற பத்திரிகைகள் மற்ற பத்திரிகைகளுக்கும் இருக்கிறதுனால எல்லோரும் அடக்கி வாசிக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய செய்தி தொலைக்காட்சிகளும் இதுதானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு யூடியூப் சேனலுடைய கிரெடிபிலிட்டிங்கிறது நீ என்னதான் போட்டினாலும் அது லிமிடெட் தான், கரெக்டா? இப்போ மாரிதாஸ் வந்து ஒரு டேட்டா எடுத்து போடுறாரு, அந்த டேட்டாவுக்கான ஒரு கிரெடிபிலிட்டி லிமிடேஷன் ஒன்று இருக்கு. ஏன்னா இவர் வந்து ப்ரோ பிஜேபி. பட் இதை புதிய தலைமுறை பண்ணணும்னு நான் சொல்றேன். புதிய தலைமுறை இந்த தேசிய பேரிடராக இதுவரை எதையாவது அறிவிச்சிருக்காங்களா? எடுத்து பேசுங்க, நியூஸ் எயிட்டீன்ல பண்ணுங்க. கார்த்திகை செல்வன் இருக்காருல்ல, இன்னைக்கு சீஃப் எடிட்டரா இருக்காருல்ல, கார்த்திகை செல்வன் பண்ணட்டும்னு சொல்றேன். எஸ்டிஆர்எஃப்னா என்ன, என்டிஆர்எஃப்னா என்ன, என்ன கொடுத்துருக்காங்க, மற்ற மாநிலங்களுக்கு கூட கொடுத்துருக்காங்களா, பயாஸ்டா இல்லாம அங்க உள்ளுக்குள்ளார எவனாவது ஒருத்தன் உட்காந்துருப்பான். கண்டிப்பா திமுகவுக்கு, அதாவது அம்பானி கிட்ட சம்பளம் வாங்கிட்டு, நியூஸ் எயிட்டீன் நெட்வொர்க்ல சம்பளம் வாங்கிட்டு திமுகவுக்கு அறிவாலயத்துக்கு வேலை பார்க்குற யாராவது ஒருத்தன் இருப்பான். அவனை வச்சு அதை பண்ணாதீங்க. உட்காருங்க, நீங்களே உட்காருங்க, சீஃப் எடிட்டர்ஸ் உட்காருங்க, கார்த்திகேயன் புதிய தலைமுறையில் உட்காரட்டும், கார்த்திகை செல்வன் நியூஸ் எயிட்டீன்ல உட்காரட்டும். Let them sit and take the data. அவங்க உட்கார்ந்து பிரசன்ட் பண்ணட்டும். இன்னைக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு இஷ்யூ. இங்க பேசியிருக்கிறவர் ஒரு மத்திய அமைச்சர், மத்திய நிதி அமைச்சர். இங்க பேசியிருப்பவர் மாநிலத்தின் முதலமைச்சரின் மகன், அவர் ஒரு அமைச்சர். ரெண்டு பேரும் ரெண்டு டேட்டாவை சொல்றாங்க. மக்களுக்கு உண்மை தெரியணுமா இல்லையா? இப்போ மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க.
கண்டிப்பா.
சரி, இப்ப நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோ, அந்த அது உண்மை இல்ல. நம்ம சொன்னோம்னா அதை யாராவது நம்புவாங்களா?
மாட்டாங்க.
நம்மளை ஏற்கனவே ஃபாலோ பண்ணக்கூடிய அதே நாலு லட்சம் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு லட்சம் பேரோ மூணு லட்சம் பேரோ ப்ரோ பிஜேபியா இல்ல ப்ரோ மோடியா மைண்ட் செட் வச்சிருக்கிறவங்க பார் இந்த பார் பேசு தமிழா பேசல சொல்லியிருக்காங்க. அது இன்னொருத்தன் என்ன ரூல் அவுட் பண்ணுவான், இது சங்கி சேனல். ஆனா இதுல இப்போ ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்னன்னா, இப்போ ஒருவேளை உண்மையை ஒருவர் சரியாக கண்டறிந்து இல்லை, மத்திய அரசு பாரபட்சமாக நடக்கவில்லை, மத்திய அரசு என்ன செய்யணுமோ அது செஞ்சிருக்குன்னு யார் வேணாலும் சொல்லட்டும். நான் வேணா பெட் பண்றேன், கலைஞர் டிவியில அப்படி ஒரு நியூஸ் கார்டு வந்துனா கூட கலைஞர் டிவி சங்கி சேனல் ஆயிடுச்சுன்னு சொல்லுவானுங்க. கலைஞர் டிவியில அப்படி வராது திருமாவேலன் இருக்கிற வரைக்கும், பட் இருந்தாலும் சொல்றேன் அதானே.
ஆமா.
சோ அப்படின்னா இப்போ ஒரு சன் டிவியில் இன்னைக்கு குணசேகரன் ஏன் அந்த கார்டை போட முடியாம, அவருக்கு தெரிஞ்சாலும் உண்மையே தெரிஞ்சாலும் ஏன் அதை அவர் போட முடியாம இருக்காருன்னா அவருக்கு பிரஷர். எனக்கு இதுல சுத்தமா உடன்பாடு இல்லை. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதற்கு பதிலை யார் கொடுக்க வேண்டும்? மத்திய நம்மளுடைய மாநில நிதியமைச்சர் கொடுக்கட்டும்.
அவரும் நிதியமைச்சரும் கொடுத்திருக்காரு.
நான் படிச்சேன் அது நான் படிச்சேன். எகெயின் எகெயின் அது வந்து ஒரு அறிக்கை போர். வாங்க உட்காருங்க, டேட்டா எடுங்க, டேட்டாவை எடுத்துட்டு உட்காருங்க, டேட்டாவோட பேசுவோம். டேட்டாவை எடுத்துட்டு நீங்க உட்காருங்க. பிரஸ் மீட்டுக்கு வரக்கூடியவங்க, சி இப்போ ரிப்போர்ட்டர்ஸ் எப்படி போவாங்கன்னா அவங்க கிட்ட எல்லா டேட்டாஸும் இருக்காது.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஓப்பனாவே கூப்பிடுங்க. நீங்க இல்லைன்னா நேரடியாக ஒரு ஏன் இது இது வந்து ஒரு தொடக்கமாவே இருக்கட்டுமே, நிதி அமைச்சர் மத்திய நிதியமைச்சர் வரட்டும், நீங்களும் வாங்க, ஒரு ஓப்பன் ஃபோரம்ல உட்காருங்க. ஏதாவது ஒரு நேஷனல் டெலிவிஷன் சூஸ் பண்ணி உட்காந்து நீங்க சொல்லுங்க உங்க டேட்டாவை, அவங்க சொல்லிட்டு அவங்க டேட்டாவை.
கரெக்ட் தானே?
தெரிஞ்சிடும்.
சி இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள்ல தேர்தல் பிரச்சாரங்களே அப்படிதானே முன்னெடுக்கிறாங்க.
ஒரே மேடையில் எல்லாரையும் உட்கார வச்சு.
ஒரே மேடையில எதிர் எதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளை சேர்ந்தவங்களும் பேசுறாங்க. ஒரே மாதிரியான ஒரு ஸ்லாட் தான் ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்படுது.
ம்.
ரெண்டு பேரும் பேசுறதுல இருந்து மக்கள் டிசைட் பண்றாங்க, வாங்க வந்து பேசுங்க, இது அதற்கான ஒரு தொடக்கமா இருக்கட்டும். அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே, அதை பண்ணாதானே இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இப்போ தங்கம் தென்னரசுவினுடைய அறிக்கையும் எப்படி இருக்குன்னா அது ஒரு பொலிட்டிசைஸ்டு ஒரு அறிக்கையா தான் இருக்கு. நாம கொடுக்குறோம் அதை திரும்ப கொடுங்க, நாம கொடுக்குறோம் அதை திரும்ப கொடுங்கிற அந்த லாஜிக்கே முதல்ல தப்புன்னு நான் சொல்றேன். இதுக்கு தான் நான் பல உதாரணங்கள் சொல்லிட்டேன். இப்போ தூத்துக்குடி தான் அஃபெக்ட் ஆயிருக்கு, திருநெல்வேலி தான் அஃபெக்ட் ஆயிருக்கு, தென்காசி தான் அஃபெக்ட் ஆயிருக்கு, சென்னை தான் அஃபெக்ட் ஆயிருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து கொடுக்குற ஃபண்டு எதுக்கு நான் கொடுக்கணும்னு கோயம்புத்தூர்காரன் கேட்க முடியுமா? நான் கட்டின டாக்ஸை நீ கோயம்புத்தூர்ல இயற்கை பேரிடர் வர வரைக்கும் நீ செலவு பண்ணக்கூடாது, நாளைக்கு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மழையோ புயலோ வெள்ளமோ வந்தா அன்னைக்கு தான் நான் கொடுக்குற டாக்ஸை நீ யூஸ் பண்ணணும், அது வரைக்கும் நான் கொடுக்குற டாக்ஸ் எல்லாம் தனியா வைன்னு கோயம்புத்தூர்காரனால சொல்ல முடியுமா? அதற்கான சாத்தியம் இருக்குதா? அதற்கு நம்மளுடைய நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் அனுமதிக்கிறதா?
முடியாது. இல்லை.
இல்லை. ஸோ கூட்டாட்சி தத்துவம்ங்கிறது மாநிலத்துக்குள்ளாரையும் இருக்கு, தேசிய அளவிலும் இருக்கு. அதானே அதான கான்செப்ட். என்னைக்கா இருந்தாலும் எங்க வரப்போறதுல கண்டிப்பா ஒரு புயல் கோயம்புத்தூருக்கு வராது, வராதுல. பை ஜியோகிராபிக்கலி கோயம்புத்தூருக்கு புயல் வராது.
ம்.
டெல்டால புயல் எங்க அடிக்கும்னா நாகப்பட்டினத்துல அடிக்கும், திருவாரூர்ல அடிக்கும், வேதாரண்யத்துல அடிக்கும், கும்பகோணத்துக்கு அடிக்காது. கும்பகோணம் அதனுடைய லைஃப்ல ஒரு புயலை பார்த்ததே கிடையாது. ஸோ அப்போ கும்பகோணத்துலேருந்து கட்டுற டாக்ஸ் கட்டுறவங்களாம் நான் என் டாக்ஸை வந்து நீ நாகப்பட்டினத்துக்கு கொண்டு போயிட்டு நீ தூர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினா முட்டாள்தனமா இருக்காது. அந்த மாதிரி தான். சி உன்னுடைய தேவை என்ன அதை கேளு. ரெண்டாவது, நாலாயிரம் கோடி எங்கங்கிறது மத்திய நிதியமைச்சர் கேட்கக்கூடிய இடத்திற்கு யார் நகர்த்தினது? அதே அந்த கேள்வி அவங்க மட்டும் கேட்கல, இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் கேட்கிறாங்க. நான் வேணா உனக்கு சேலஞ்சா எழுதி கொடுக்குறேன், இதே கூட்டணி இன்னும் எத்தனை தேர்தல் இவர்கள் சேர்ந்து இருப்பார்கள் அப்படிங்கிறதுல பல கேள்விகள் வந்திருக்கு. இன்னும் ஒரே ஒரு ஒரு எலெக்ஷனுக்குள்ளார இந்த கூட்டணி உடைஞ்சதுன்னா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உட்பட, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சியிலும் இந்த கேள்வியை கேட்பாங்க. நாலாயிரம் கோடி, இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணி உடைவதற்கான காரணமாக கூட அவங்க சொல்லுவாங்க, நாலாயிரம் கோடி முறையாக அவங்க செலவிடலை, மக்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த கூட்டணி உடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிறதா என்னோட கருத்து.
இப்போ இந்த நிதி ஒதுக்குறதை பத்தி நீங்க பேசியிருந்தீங்க. ஆனா நேத்து வந்து மத்திய அரசு மாநிலங்களுக்கான நிதி வந்து விடுவித்திருந்தாங்க. அப்போ விடுவிக்கும் போது தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி சொச்சம் கோடி வந்து விடுவிச்சிருந்தாங்க. அப்போ கேட்கும்போது என்ன சொல்றாங்க, ப அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்துக்கு மூ பதிமூணாயிரத்தி சொச்சம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதான் அதிகபட்சமாக ஒதுக்கப்பட்ட நிதி. என்ன சொல்லப்படுற சொல்லப்படுது அப்படின்னா, பின்தங்கிய மாநிலம் அப்படின்ற அடிப்படையில யூபிக்கு வந்து ஒதுக்குறோம் அப்படின்றாங்க. ஆனா மத்திய இப்ப மகாராஷ்டிராவுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுநூ நாலாயிரத்தி அறுநூறு கோடி சொச்சம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எந்த அடிப்படையில் மகாராஷ்டிரா வந்து பின்தங்கிய ஒரு மாநிலமாக மத்திய அரசுக்கு தெரியுது?
சரி, நான் வந்து இந்த பின்தங்கிய மாநிலம்ங்கிற ஒரு ஸ்கேலை வந்து நான் நான் எடுத்துக்கல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னமும் உத்த உத்தரப்பிரதேசத்தை வந்து நம்ம பின்தங்கிய மாநிலம்னு சொல்ல சொல்ல நம்மள நாமளே ஏமாத்திக்கிறோம்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை அவர்கள் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். சைஸாவே அது நம்மளை விட ஜியாகிராபிக்கலாகவும் சரி, மக்கள் தொகையாகவும் சரி, நம்மை விட மூன்று மடங்கு அவர்கள் வந்து பெரிய ஒரு மாநிலம் அது. ஓகே, கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு எட்டு கோடி இருக்கோம்னா அவன் இருபத்தஞ்சு கோடி இருக்கான். அவ்வளோ பெரிய மக்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்டு பண்றதுக்கு, அவ்வளோ பெரிய மக்களுக்கான பேரிடர்களை சமாளிப்பதற்கு, அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தினுடைய நலத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்கென்று நிதி அதிகமாக தேவைப்பட்டால் அது கொடுக்க வேண்டிய ஒரு கடமையும் அரசுக்கு இருக்கிறது.
அரசுக்கு இருக்கிறது. நான் என்ன சொல்ல வரேன், இந்த முறை உங்களுடைய மழை வெள்ள பாதிப்புகளை பார்த்து முறையிட்டு நீங்கள் கேட்ட முதல் தொகை, ஓகே, எவ்வளவு கேட்டீங்க? ஐயாயிரம் கோடி.
கோடி.
இப்போ இருபத்தோராயிரம் கோடி கோடி வந்து கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா, இருபத்தி ஓராயிரம் கேடி தான்.
இருபத்தி ஓராயிரம் கோடி.
ஓகே, ஆமா, இருபத்தி ஓராயிரம் கோடி கேட்டிருக்காங்க. இருபத்தி ஓராயிரம் கோடி கொடுத்தால் என்ன நடக்கும்? நேற்று அவங்க கேட்கிற சில கேள்விகளுக்கான பதில்களை நம்ம சொல்லுவோம். முதல் விஷயம், நீங்க எல்லோருக்கும் நிவாரண தொகை கொடுக்குறீங்க கொடுக்குறீங்கல்ல, அதை ஏன் டைரக்ட் பெனிஃபிஷரி அக்கௌண்ட்ல போடாம ஏன் வந்து தொகையா கையில எண்ணி ரொக்கமா கொடுக்குறீங்கன்னு கேட்கறாங்க.
அது என்ன காரணம்னு சொ எ- என்ன காரணம் அப்படின்னா, ஆஹ் மோடி அவர்கள் உருவாக்கிய அந்த அக்கௌண்ட்ல நிறைய பேர் வந்து அந்த மினிமம் பேலன்ஸ்னு ஒன்று மெயின்டைன் பண்ணணும்.
அதற்கு என்ன காரணம்?
அந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாம விட்டாங்க. இப்போ ஆறாயிரம் ரூபா அதில் ஆறாயிரம் ரூபா அதில் போட்டு போடும்பொழுது அதில் குறைந்தபட்ச அமௌண்ட்டை பேங்க் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
நான் என்ன சொல்றேன், இந்த சர்ச்சை வந்து இந்த சர்ச்சை உண்மையாகவே இது போன்ற ஒரு நிலை இருக்கிறது என்றால் இந்த சர்ச்சை எப்போதோ வெடிச்சிருக்கும். நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மூணு குவார்டர்ஸா விவசாயிகளுடைய அக்கௌண்ட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வர வைக்கப்படுது. வர வைக்கப்படுதா இல்லையா?
வைக்கப்படுது.
ம்.
தமிழ்நாட்டுல விவசாயிகளுக்கு வர வைக்கப்படுது. நீ வேணா போயிட்டு இறங்கி கேளு, விவசாயிகள்கிட்ட மோடி பணம் ஆறாயிரம் ரூபாய் வந்துருச்சா அப்படின்னா வருது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரம் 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 ஆறாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருது.
அந்த விவசாயிகள் எல்லாம் இப்படியான ஒரு சிஸ்டம் இருந்தா இந்நேரம் பொங்கிருப்பாங்களே. இதற்கு முன்பாக நீ இந்த மாதிரியான செய்தி ஒண்ணு பார்த்த ஏதாவது ஒரு விவசாயி இந்நேரம் சன் நியூஸ்லயாவது நியூஸ் போட்டிருப்பாங்கல்ல, ஒரு விவசாயி ஒருத்தர் எனக்கு வந்து என் அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸே இல்லை, என் அக்கௌண்ட்ல போட்டாங்க பணம் போயிடுச்சுன்னு யாராவது ஒருத்தர் பேசி பார்த்திருக்கியா?
ம். இல்ல. ஆனா இப்ப அவங்களுக்கு ரெகுலரா வரும்னு தெரியும்.
ஸோ இந்த இல்ல இல்ல நான் இல்ல நான் என்ன நான் என்ன கேட்குறேன், இப்பதான் இதுதான் விஷயம்.
அதனால அவங்க மெயின்டெயின் பண்ணிக்கலாம்ல.
அதுக்காக தான் அந்த திட்டமே உருவாக்கப்பட்டது.
ஓகே.
இப்போ நீ இந்த வாட்டி இதை போட்டினா அடுத்து பொங்கல் தொகுப்பு வரும்ல, எதுக்கு நீ போயிட்டு ரேஷன் கடையில எண்ணி கொடுக்க வைக்கிற? ரேஷன் கடைக்கு எதுக்கு நீ கேஷ் டிஸ்ட்ரிபியூஷன் கொண்டுட்டு போற? சி ரேஷன் கடையில பொருட்களையே இன்னைக்கு நீ எது எதன் மூலமாக வாங்க வைக்கிற? ஸ்கேனிங்ல தான் பண்ற. தெரியுமா தெரியாதா?
ஆமாம்,
இன்னைக்கு ரேஷன் கார்டுல ஸ்மார்ட் கார்டு தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
முன்னாடி மாதிரியான அட்டையில குறிக்கிறதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க, நீ அரிசி வேணாம்னு சொன்னீங்கன்னா உன் பேர்ல என்ட்ரியை போட்டு அந்த அரிசி அவர் எடுத்து கள்ள மார்க்கெட்ல விற்பாங்க.
அரிசி வேற எடுத்து
இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. நீ என்ன பொருள் வாங்குறியோ வாங்கினோடனே உன்னுடைய மொபைலுக்கு மெசேஜ் வந்துருது, இத்தனை கிலோ நீங்க வாங்குனீங்க, இத்தனை தொகை செலுத்தப்பட்டீங்கன்னு. அதுல டிஜிட்டல் பரிவர்த்தனை கொண்டுட்டு வந்துறீங்களா, ஏன் கேஷை மட்டும் இன்னும் கையாலேயே கொடுத்துட்டு இருக்கேன்னு கேட்கிறேன். இதை கேட்கறதுக்கு ஒரு அரசுக்கு உரிமை இருக்கா இல்லையா? நீ சொல்லு. இன்னைக்கு நேரடியாக ஒரு பணத்தை, இவ்வளவு பெரிய பணத்தை, நான் சொல்வது எத்தனை ஆயிரம், நீங்க உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு தூத்துக்குடியில கடுமையான பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு பத்தாயிரம் ரூபாய், மாடு இறந்துச்சுன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆட்டுக்கு நாலாயிரம் ரூபாய், ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் ரூபாய்.
ஹெக்டேருக்கு பதினேழாயிரம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தொகையும் இவர்கள் கையால் எண்ணி கொடுத்தால் அது சரியாக சென்று சேரும் என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன், எனக்கு நம்பிக்கை இல்லப்பா, எனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்ல தான். ஏன்னா கட்சிக்காரங்க ஊடையில வருவாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
யாருக்கு கொடுக்கறதுங்கிறதுலயே அங்க ஒரு பெரிய அரசியல் நடக்கும். முதல்ல எந்தெந்த குடும்பங்களுக்கு கொடுக்கணும்? திமுக ஓட்டு போட்டவனுக்கு கொடு, கவுன்சிலர் சொல்றவனுக்கு கொடு, கவுன்சிலர் புருஷன் சொல்றவனுக்கு கொடு. நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பா.
அப்புறம் எதுக்கு அந்த டிஃபரன்ஸ் நீங்க இது பண்றீங்க? சி இப்போ டாக்ஸ் கட்டுறவன் வீடுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இது வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க, டாக்ஸ் கட்டுறவங்க பல பேருக்கு வந்து நிவாரணத்தில் வந்து இன்க்ளூட் ஆகல அப்படின்னு. மழைக்கு தெரியுமா இது டாக்ஸ் கட்டுறவன் வீடு, டாக்ஸ் கட்டாதவன் வீடுன்னு? வரும்பொழுது மழை வாசல் நின்னு எட்டி பார்க்குமா? ஐடி கட்டியிருக்கீங்களா, நான் உங்க வீட்டுக்குள்ளார வரலாமான்னு கேட்குமா? எல்லார் வீட்டுக்குள்ளாரையும் பொத்திட்டு வந்துச்சு மழை. அப்படி இருக்கும்பொழுது ஐடி டாக்ஸ் கட்டுறவன் மட்டும் எப்படி அதுக்குள்ளார வருவான்? ஸோ டாக்ஸ் கட்டுறவனுக்கு கிடையாதுங்கிற ஸ்லாப் நீங்க எங்கேயாவது அறிவிச்சீங்களா?
இல்ல எங்கேயாவது அறிவிச்சாங்களான்னு கேட்கிறேன். இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்ததா? பட் அதுதான் பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. பல இடங்களில் காரணமாக சொல்லப்பட்டது அதுதான். இன்னமும் போயிட்டு இப்ப பல பேர் வந்து எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. இதே தான் ஆயிரம் ரூபாய்க்கு நடந்துச்சு. இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடிகளை இருக்கீங்க, நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண முடியல. குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய்னு ஒரு நிதி சுமையை ஏத்திக்கிட்டீங்க, ஏத்திக்கிட்டீங்களா இல்லையா? நான் பல முறை சொன்னேன், பிடிஆர் நிதி அமைச்சராக இருக்கும் வரை அதை அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் மூழ்கிடும் மாநிலம்னு. கடைசியா அவர் போனதுக்கு பிறகுதான் அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துச்சு. அவர் மாற்றுவதற்கு பல காரணம்னாலும் அதில் இதுவும் ஒரு காரணம்னு வச்சுக்கோ. ஏன்னா அவர் சொன்னாரு, ரொம்ப தெளிவா சொன்னார், இல்ல நம்ம கடல்ல மூழ்கிட்டு இருக்கிறோம், வேணாம், இந்த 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 விஷயத்துல கை வைக்காதீங்கன்னு சொன்னாரு. அதை மீறி தானே வச்சீங்க. சோ இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தொகை இருபத்தி ஓராயிரம் கோடி எதற்கு? நாற்பது தொகுதியிலையும் செலவே பண்ணாம மத்திய அரசுலேருந்து நிதி வாங்கி அதிலே ஜெயிச்சிடலாம் முடிவு பண்ணிட்டீங்களா? எப்ப கொடுப்பீங்க அதை? கரெக்டா எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் முன்னாடி கொண்டு போய் கொடுப்பீங்க. யாருக்கு கொடுப்பீங்க? உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களுக்குலாம் கொடுப்பீங்க, அப்படிதானே? அந்த ஒரு கேள்வி வருதா இல்லையா? மக்கள் பேசுறாங்க, எதிர்கட்சிக்காரங்க பேசுறாங்க, எதுக்கு இருபத்தி ஓராயிரம் கோடின்னு கேட்கறாங்க. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் கேட்கறாங்க, மக்கள் கேட்கறாங்க. எவ்வளவு கொடுத்தாதான் இன்னமும் நீங்க இந்த மாதிரி ஒவ்வொரு முறை மழை வெள்ளம் வரும்போதும் இதே மாதிரி எங்களை தத்தளிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு நிவாரணம் கொடுக்குறேன்னு எத்தனை தடவை தான் வருவீங்கன்னு கேட்கறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு பதில் சொல்லுங்க. திரும்ப திரும்ப இந்த பிளேம் கேமுக்குள்ளார கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் இங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த அரசியல் தரத்தை வந்து இன்னமும் பிடிச்சி கீழே இழுத்துட்டு போகாதீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கும் என்னுடைய வேண்டுகோள் தான், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் தான். சி போதும், இந்த பிளேம் பாலிடிக்ஸை பார்த்து பார்த்து நாங்கள் அலுத்து போயிட்டோம். We need some constructive politics. அதற்கான ஒரு மாற்றங்கள் வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். மத்திய அரசு தெளிவாக நேற்று சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னது எல்லாத்தையும் அவங்க ஒரு அறிக்கையாக அவங்க வெளியிடட்டும்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாநில நிதியமைச்சர் போட்டும், தங்கம் தென்னரசு அவர்கள் நேரடியாக போயிட்டு உட்கார்ந்து மத்திய நிதியமைச்சரிடம் பேசி ஓப்பனா சொல்லட்டும். கரெக்ட் தானே? சொல்லட்டும். அப்போ இந்த இந்த டிஸ்கஷனுடைய கிரெடிபிலிட்டி கூடும். அதை விட்டுட்டு நாங்க வந்து பெரியார் போல் சில இடத்தில் நாங்கள் பேச வேண்டும், கலைஞர் போல் பேச வேண்டும், அண்ணா போல் பேச வேண்டும்.
கலைஞர் போல் பேச வேண்டும்.
நீங்க பேசினதெல்லாம் போதும். அறுபது வருஷமா பேசி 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 நீங்க பண்ணதெல்லாம் போதும் சாமி. இனிமே கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவா இந்த மாநிலத்தை ஒரு இன்ச்சாவது நகர்த்துறதுக்கு ஏதாவது முன்னெடுப்பு பண்ணுங்க, அவ்வளவுதான்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.